செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இத்தாலியினுடைய பிரதமர் ஜோர்ஜியா மெலனிக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள் மீண்டும் அதிகரித்திருக்கின்றன. அதற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்திருப்பது பலஸ்தீன் என்ற நாட்டை இன்னும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற காரணத்தை சுட்டிக்காட்டி மிக அண்மித்து பல போது பல நாட்கள் தொடர்ந்து வேலை நிறுத்தத்துடன் கூடிய ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றிருந்தன. ஏற்கனவே நாங்கள் அதனை உங்களுக்கு பிரத்யேகமான காணொலிகளிலும் வழங்கியிருந்தோம். அதனைத் தொடர்ந்து மீண்டும் ஒரு வேலை நிறுத்தம் நாடளாவிய ரீதியிலே கோரப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து இப்போது கிட்டத்தட்ட 10 லட்சம் மக்கள், 1 மில்லியன் மக்கள் வீதியில் இறங்கி இப்போது போராடி இருக்கிறார்கள். குறிப்பாக அந்த நாட்டினுடைய முக்கிய இடங்களிலே போர் வெடித்தது போன்ற ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் 2,50,000க்கும் மேற்பட்ட போலீசார் திணறி வருகிறார்கள். 250க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் அல்லது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிலே 2 வாகனங்கள் தீக்கிரையாக்கப்பட்டிருக்கின்றன. இவைகள் தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, உங்களுக்கு தெரியும், இத்தாலியினுடைய பிரதமர் ஜோர்ஜியா மெலனி அவர்கள் பலஸ்தீனை ஏற்றுக்கொள்ளாத நிலையிலே அவருக்கு எதிரான போராட்டங்கள் அங்கே வலுத்திருக்கின்றன. இதனைத் தொடர்ந்து அங்கே மக்களினுடைய, அதாவது வீதியில் இறங்கி போராடுகின்ற மக்களினுடைய தன்மை அதிகரித்திருந்தது கடந்த வாரத்திலே. இப்போது அது பன்மடங்கு பெரிதாகி அது நாட்டிலே புரட்சி வெடித்து ஆட்சி மாற்றம் இடம்பெறும் அளவுக்கு சென்றிருக்கிறது. ஜோர்ஜியா மெலனி அமெரிக்க ஜனாதிபதிக்கும் இஸ்ரேல் பிரதமருக்கும் மிக நெருங்கிய நண்பர் இல்லையா? ஆனால் பலஸ்தீனை ஏற்றுக்கொள்வதற்கு அவர் தீர்மானித்திருக்கிறார் என்பது போன்ற சில செய்திகளும் ஏற்கனவே வெளியாக இருந்தன. ஆனால் அவர் ஹமாஸ் இயக்கத்தை தொடர்ந்து விமர்சித்து வந்ததுடன் பலஸ்தீனை ஏற்றுக்கொள்ளும் தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்தும் பின்வாங்கி இருந்தார். இது மிகப்பெரிய ஒரு அதிர்வலை இத்தாலி மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி விட்டிருந்தது. இத்தாலியினுடைய மக்களை பொறுத்தளவில் பெரும்பாலும் கிறிஸ்தவ மக்கள் அதிகமாக வாழ்கின்ற நாடு. கிறிஸ்தவர்களினுடைய புனித பூமி என்று கருதுகின்ற வத்திக்கான் என்ற தனி நாடு அதற்குள்ளே அமைந்திருக்கிறது. பாப்பரசர் வேறு அங்கு இருக்கிறார். இந்த நிலையிலே காலம் சென்ற முன்னாள் பாப்பரசர்களில் ஒருவரான மிக முக்கியமான ஒரு பாப்பரசராகவும் ஒரு காலத்திலே கடமையாற்றியவர்களில் பேசப்பட்ட ஒருவர், அவரினுடைய உருவச்சிலைக்கு, அதாவது சரியாக சொல்வது என்றால், அதாவது பாப்பரசர் ஜான் போல் இரண்டாவது அவரினுடைய கழுத்துக்கு உருவச்சிலையினுடைய கஃபியா அணியப்பட்டு பலஸ்தீனத்தினுடைய அவரிடம் அந்தளவு மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம், உணர்வு பூர்வமாக உள ரீதியாக நாங்கள் எல்லோரும் உள்ளத்தால் ஒன்றிணைந்திருக்கிறோம் என்ற விடயத்தை கூறும் வகையிலே அவ்வாறு செய்திருக்கிறார்கள் போராட்டக்காரர்கள். இதேவேளை தான் இது தொடர்பில் அவதானத்தோடு இருப்பதாக இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய தலைவர் பிரதமர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் போராட்டக்காரர்களோ பணி பகிஷ்கரிப்பை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த 10 லட்சம் மக்களும் இணைந்து நடாத்திய போராட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு 2,50,000 அளவில் தான் போலீசார் குவிக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் அவர்களால் முடியவில்லை. ஆகவே அதனை முன்னிட்டு 2 கார்களை தீக்கிரையாக்கிய சம்பவம் பதிவாகிறது. நகரத்தில் இருக்கக்கூடிய குப்பை தொட்டிகளையும் தீக்கிரையாக்கி இருக்கிறார்கள் மக்கள். அவர்கள் கூறுகின்ற ஒரே ஒரு விடயம், தயவு செய்து ஆட்சியை மாற்றுவோம், நீங்கள் பலஸ்தீனத்தை ஏற்றுக்கொள்ளாத போது என்ற ஒரு மிக முக்கியமான கருத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இது இப்போது மிகப்பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்தி இருக்கிறது. நன்கு நினைவிற்கொள்ளுங்கள், முஸ்லிம் மக்கள் அல்ல இந்த போராட்டத்தை நடாத்தியது, கிறிஸ்தவ மக்கள். அந்த கிறிஸ்தவ மக்களின் சகோதரத்துவத்திற்காக நாங்கள் தொடர்ந்தும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்ரேலை ஏற்றுக்கொள்வதில்லை என்றால் பொதுவாக யூதர்களை எப்போதுமே கிறிஸ்தவர்களில் பெரும்பாலானவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதற்கு மிக முக்கிய ஒரு காரணம் இருக்கிறது, அது தெரிந்தவர்களுக்கு தெரியும். ஆனால் யூதர்களில் ஒரு சிலர் நல்லவர்கள் இருக்கிறார்கள், அவர்களும் யூதர்களை ஏற்றுக்கொள்வதில்லை. யூதர்களிலும் பல இனங்கள் இருக்கிறது, அல்ட்ராடாக்ஸ், இப்படி பல வகைகள் இருக்கின்றார்கள். இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில்தான் இப்படி ஒரு சூழல் இப்போது அங்கே ஏற்பட்டிருக்கிறது என்பதனையும் இந்த நேரத்தில் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். அங்கே அதாவது இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சி மாற்றமுறை செய்வதற்கான போராட்டமாக இது வெடிக்குமா என்ற ஒரு கேள்வியும் இதன் மூலம் எழும்பி இருக்கிறது, எழுப்பப்பட்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணம், எழும்பியிருக்கிறதுக்கு முக்கிய காரணமே தொடர்ந்து இடம்பெற்று வருகின்ற போராட்டத்தில் ஆயிரக்கணக்கானவர்கள் அல்ல, நூற்றுக்கணக்கானவர்கள் அல்ல, லட்சக்கணக்கானவர்கள் இப்போது இணைந்திருக்கிறார்கள். அதுதான் மிக முக்கியமானது. சர்வதேச செய்திகள் ஆணித்தரமாக குறிப்பிடுகின்றன, 10 லட்சம், 1 மில்லியன் மக்கள் இப்போது வீதிக்கு வந்திருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.